இது ராமகிருஷ்ணன் பிரதாபன்.
இவர் மற்றவருக்கு?
ராமகிருஷ்ணன் ஜெகரூபன்.
ஜெகரூபன். எத்தனை ஆண்டு?
நீதி வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும்.
எங்கே
எங்கே எங்கே?
உறவுகள் எங்கே?
குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட
எமது உறவுகள் எங்கே?
வைத்தியசாலையிலிருந்து காணாமல் போக செய்யப்பட்ட
எமது உறவுகள் எங்கே?
வெள்ளவான்களிலே கடத்தி செல்லப்பட்ட
எமது உறவுகள் எங்கே?
நீதி வேண்டும், வேண்டும், வேண்டும்.
அது ஊற்றி எங்க பாரு, வீட்டில் சோப்பு போட்டு கழுவாங்க.
எல்லாம் இடைவெளி விட்டு நிற்கலாம், பிரச்சனை இல்லை.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களை எம்மிடம் ஒப்படையுங்கள் என கோரியும் அல்லாது அவர்கள் எங்கே என சிங்கள பேரினவாத அரசிடம் பலமுறை கேட்டும் அதற்கான தீர்வு கிடைக்கவில்லை. எனவே நாம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி கோரி 2017 பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி கிளிநொச்சி கந்தசாமி ஆலயம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட தொடர் போராட்டமானது வடக்கு கிழக்கென விரிவுபடுத்தப்பட்டது. 2017 பிப்ரவரி ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் 8 வருடமாக, அதாவது இன்றுடன் 2920 நாட்களை கடந்து தொடர்கின்றது. 2009 மே 18 முள்ளிவாய்க்காலில் போர் மகன் மௌனிக்கப்பட்ட 16 ஆண்டுகள் ஆகின்றன. இன்றும் இனப்படுகொலை தொடர்ந்த வண்ணம் உள்ளன. ஆனால் இலங்கையில் ஜனாதிபதிகளும் ஆட்சியாளர்களும் மாறினாலும் தொடர்ந்தும் இனப்படுகொலைக்கான நீதி, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதி நேரடியாக படையினர்களிடம் சாட்சியங்களுடனும் ஒப்படைக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை தொடர்பான நீதி வரை இன்று வரை கிடைக்கவில்லை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களின் சங்கத்தினராகிய நாம் 2017ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரையும் உள்நாட்டில் பல போராட்டங்களை நடத்தினோம். இலங்கை அரசின் நீதித்துறையில் நம்பிக்கை இல்லை என்ற ஒரு காரணத்தினால் நாம் சர்வதேச நீதி விசாரணையை வேண்டும் என பல தடவைகள் கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகின்றோம். சர்வதேச நாடுகளின் ராஜதந்திரிகளுக்கு மகஜர்களையும் அனுப்பினோம். நேரடியாக ஜெனீவாவில் உள்ள ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவிலும் சென்று ஆவணங்களை ஆதாரத்துடன் கையளித்தோம். ஆனால் இதுவரை எமக்கான நீதி கிடைக்கவில்லை. 2015 ஆட்சியில் இருந்த நல்லாட்சி காலம் என சொல்லப்படும் ஜனாதிபதி மைத்ரிபாலா சிறிசேனா, 2019 ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச, 2022 ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வரையிலான சகல அரசாங்கங்களும் எம்மை ஏமாற்றியுள்ளனர். எமது மக்கள் தேசிய மக்கள் சக்தி மூலம் தற்போது புதிய ஜனாதிபதியாக கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் பதவியேற்ற அனுரகுமாரா திசாநாயக்கா 2024 நவம்பர் 159 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்று அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்து 3 மாதங்கள் கடந்த நிலையிலும் எந்த ஒரு நல்லெண்ணத்தும் அவர்களின் செயலில் தென்படவில்லை. மாறாக புலனாய்வாளர்களை ஏவி விட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் தாய்மாரை கண்காணிப்பதுடன் அவர்களை சுதந்திரமாக தமது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கேட்டும் நடத்தும் கவனஈர்ப்பு போராட்டங்களில் கலந்து கொள்ள விடாமல் நீதிமன்ற தடை உத்தரவுகளை கொடுத்து ஜனநாயக வழி போராட்டத்தை அடக்கி ஒடுக்கி தடுக்கும் அடவாடி செயல்களை தொடர்ந்த வண்ணம் உள்ளன. ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை. ஜனாதிபதியின் பெயர்கள் மாறியுள்ளன, செயல்கள் மாறவில்லை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய பெற்றோர்கள் இதுவரை 300க்கும் மேற்பட்ட தமது உறவுகளின் உண்மை நிலைமை அறியாது வேதனையுடன் உயிரிழந்த பரிதாபங்கள் வடக்கில் நடந்துள்ளன.
என்ன பேரம்மா மகனுக்கு?
2008 இது ராமகிருஷ்ணன் பிரதாபன்.
இவர் மற்றவருக்கு?
ராமகிருஷ்ணன் ஜெகரூபன்.
ஜெகரூபன். எத்தனை ஆண்டு காணாமல் போனவை?
2008.
2008.
ஓ, 2ஆம் மாதம் 4ஆம் தேதி.
2ஆம் மாதம் 4ஆம் தேதி. ரெண்டு பேரும் இது வரைக்கும் எந்த ஒரு தகவலும் இல்லையா?
எந்த ஒரு தகவலும் இல்லை. 15 வருஷம்.
இப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக போராட்டம்? 2008லேருந்தே போராட்டம் தானா?
ஓ, போராட்டம் தான். இந்த இது ராமகிருஷ்ணன் லலிதா என்ற பேர்.
ஓகே. நீங்கள் எவ்விடம்? கிளிநொச்சி தானா?
இல்லை, திருவண்ணாமலை.
ஆ, திருகோணமலை. இப்போ வடகிழக்கில் இருக்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்கிறீங்களா இன்றைக்கு ஃபுல்லாக?
திருகோணமலை அன்பளிப்பு. ஓ ஓ ஓ.
இப்போ இந்தியாவோட எவ்வளோ காலம் இந்த போராட்டம் தொடங்கி?
இது துவங்கி 15 வருஷமாச்சு.
15 வருஷமாச்சு.
ஓ
எல்லாரும் இப்போ இதில் இருக்கிற எல்லாரும் தெரியுமா உங்களுக்கு?
ஓ, இல்லை, எல்லாரும் வந்து ஓ, பிள்ளைகளை விடுறோம்னு சொல்லி பிள்ளைகளை கதைக்க வச்சு 25 லட்சம் பேங்கில் போட சொன்னாங்க.
இதில் எல்லாரும் நடுகளும் போராட்டங்களில் கலந்து கொள்கிறாங்களா? ம். கதைக்க விட்டவையா?
ஓ, கதைச்சவங்க 2 பேரும்.
இப்போ அவே தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிட்டா?
ஓ.
ஓகே. பிறகு
அப்போ இவங்க காசு கேட்டவங்க 25 லட்சம், நாங்கள் 2 லட்சம் குறையுதுண்டு 5% குறைஞ்சாலும் பிள்ளைகளை விட மாட்டோம்.
ம் ம்.
பிள்ளைகளை விட்டால் வீட்டு வாசலில் கொண்ட விடுவோம், இங்கே காற்று கொண்டு தான் கதவை திறந்து சொல்லி 25 லட்சமும் இவங்க வரக்கில் ஒரு 2 பேருக்கும் சாரம், 2 சாரமும் 2 டீ ஷர்ட்டும் கொண்டு வர சொன்னாங்க.
ம்.
அப்படி இல்லாட்ட கேட்டடியில் பொடியை போடணும், ரெண்டு வேறு பொடியை.
யார் கதைச்சான்றது உங்களுக்கு அடையாளம் காண இல்லாமல் இருக்கு.
அந்த கான் சொல்லி முஸ்லீமா.
முஸ்லீமாக்கள்.
ஓ, கான் சொல்லி அவர் பேர். 25 லட்சம் இந்த மற்ற இவங்க பிடிச்சி ஒரு வருஷத்தால.
எவ்வளோ காலம் இருக்கும் கதைச்சு? 2009 கிட்ட யுத்தம் முடிவடைகிறது கிட்ட.
ஓ, ஓ.